ஸோ அடுத்து வந்து தாந்திரிக ஜோதிடர் ஆற்காடுலேருந்து கவிதா அவர்கள் வந்திருக்கிறார்கள், வந்து பேசுவார்கள். வாங்க. தாந்திரிகம், ஆமாம் ஆமாம், பேர் கொடுத்தீங்க, வாங்க வந்து ஏதாவது ஒரு தாந்திரிகத்தை சொல்லுங்க, நாங்கள் கேட்டுக்கிறோம். வாங்க. அடுத்து கவிதாவுக்கு அடுத்து ராமகிருஷ்ணன் வேலூர், ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் அடுத்து பேச வரீங்க. எல்லாம் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டுங்க. அடுத்து கோவிந்தராஜன் பேசிட்டாரு. அடுத்து ராம்குமார், என்ன ஆற்காடு ராம்குமார். அடுத்து வேற யாருன்னா பே விஜயபாஸ்கர், சென்னை விஜயபாஸ்கர் வந்துருங்க. சிவா வாங்க, வந்து இப்படி ஸ்டேஜில் வந்து உட்காந்துருங்க வாங்க, அப்பதான் டக்குன்னு தேட முடியும். அடுத்து பே பே பேர் கொடுத்தவங்க பேச்சாளர் யாருன்னா இருக்கீங்களா? ஆ வாங்க சார், welcome. பேர் கொடுத்துருக்கீங்க. ஆ ரவி நீங்கள் கடைசியாக கொடுத்தீங்க. அப்போ wait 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 please wait. First லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும். ஆமாம். அடுத்து வேற யாருன்னா இல்லைங்களா? சரி, ரைட். இப்பொழுது வந்து கவிதா அவர்கள் பேசுவார்கள். கவிதா அவர்களுக்கு, தாந்திரிக ஜோதிடர் கவிதா அவர்களுக்கு நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிப்போம். ஆமா, தாந்திரிகம் ஏதாவது சொல்லுமா? வாழ்த்துக்கள். ஆ நன்றி.
நன்றிங்க.
ஆ பேசுமா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஐயா என்ன திடீர்னு தாந்திரிகத்தை பத்தி பேச சொல்லிட்டாரு. ஆக்சுவலா எனக்கு தாந்திரிகத்துல அனுபவம் கிடையாது, உண்மையை ஒத்துக்கிறேன்.
ஐயோ, இப்படி சொன்ன ஸ்டேஜில் வந்து
நான் தாந்திரிக கிளாஸ் ஃபர்ஸ்ட் முறை நான் ஐயா கிட்ட தான் நான் வந்து படிச்சேன். மருதமலை குருஜி ஐயா தான் எடுத்தாரு. நான் நேம் கொடுத்திருந்தேன், நான் ஜோதிடத்தை பத்தி தான் நான் பேசுவேன்னு நினைச்சேன். ஆனா தாந்திரிக தலைப்பு கொடுத்துட்டாரு எனக்கு.
ஜோதிடம் தான் தாந்திரிகம், வேற என்ன? ஜோதிடம்னா என்ன அர்த்தம்? அதுதான் தாந்திரிகம். ஜோதிடமே பேசலாம்,
எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் சொல்றேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம்.
ஆ ஓகேங்க சார். எல்லாருக்குமே ஜாதகத்துல வந்து அவங்க ஜாதகத்துல சூரியன் வந்து பலம் இழந்திருக்காரு அப்படி இருந்திருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல சூரியனுக்கு உண்டான தானியத்தை நம்ம பயன்படுத்தலாம். சூரியனுக்கு வந்து ஒரு நவகிரகத்துக்கு போயிட்டு சூரியனுக்கு வந்து அந்த நவதானியங்கள் வெத்தலை பாக்குல தாம்பூலத்தை வச்சு ஒரு ரூபாய் காயின் வச்சு சூரியனுக்கு உண்டான பொருள் அந்த வஸ்திரம் சிவப்பு வஸ்திரம் வச்சு அந்த கோதுமை தானியத்தை வைக்கலாம்.
மூடி.
சாரி, ஞாயிற்றுக்கிழமை ஆனா அவங்க வந்து காலையில எழுந்து ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணா இன்னும் அந்த சூரியன் வந்து நம்ம ஜாதகத்துல பலப்படும். ஒரு நம்மளோட ஜாதகத்தை கொண்டு போயிட்டு நாற்பத்தி எட்டு நாள் சூரியனோட ஒளியில காலையில சூரியன் கிட்ட காமிச்சு டெய்லி சூரியனை நம்ம வணங்கி வரும்போது நம்மளுக்கு வந்து சூரியன் வந்து ஜாதகத்துல பலப்படும். சூரியனோட அந்த சூரியனோட அம்சம் கிடைக்கும்.
சூரியனோட அம்சம் கிடைச்சிருக்கு, பிரகாசம் கிடைச்சது.
நிச்சயமாங்க, அதுதான்.
ஓகேம்மா, அதுவே தாந்திரிகம் தான். ஆமா, நீங்க சொன்னதே தாந்திரிகம் தான்.
அது மாதிரி நம்ம சின்ன நம்மளால முடிஞ்சது ஒரு தாமிர தகடு எடுத்து ஒரு சூரிய காயத்ரி மந்திரத்தை எழுதி நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம், சூரியன் பலப்படும். அதுக்கப்புறம் வந்து சூரியனுக்கான உணவு கோதுமை தானியத்தை எடுத்து ஒரு பூரி சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிடலாம். இந்த பசுமாட்டுக்கு நம்ம ஒரு தானமா கொடுக்கலாம், சப்பாத்தி கொடுத்தா சூரியனுக்கு வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எளிமையா அன்றாட வாழ்க்கையில நம்ம பண்ணும்போது நம்ம ஜாதகத்துல இருக்கிற அந்த கிரகங்களை வந்து நல்லபடியா நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும். ஒரு சூரியன் ஒரு சூரியன் வந்து குறைபாடு இருக்கு, நீச்சம் இருக்குன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்மளுக்கு தண்ணி தாகமா இருக்கு, நம்மளுக்கு வந்து தண்ணி போயிடுச்சு, ரொம்ப அவங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நாம தண்ணி குடிச்சாதானே அது வந்து மறுபடியும் நம்ம வந்து இது பண்ண முடியும். அதே மாதிரிதான் தாந்திரீகத்துல ஒரு நம்மளுக்கு ஒரு குறைபாடு இருக்கு, ஒரு கிரகத்தால எதையும் நம்ம குறைபாடாவே நினைக்க கூடாது. அதை நாம தினமும் நம்மளோட அஹ் இறைவனை வணங்கி சூரியனுக்கு உண்டான சிவன் பெருமானையும் நம்ம வணங்கி சூரியனுக்கு உண்டான பொருளை நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் போது நம்மளுக்கு சூரியன் பலப்படும். இதே மாதிரி மற்ற கிரகங்களையும் நம்ம ஈஸியா ஆக்டிவேட் பண்ண முடியும். அதுக்குண்டான பொருள் தானியத்தை, அந்த எந்திரங்கள், அந்த வஸ்திரங்கள், அதுக்குண்டான நிறத்துக்கு உண்டான வஸ்திரங்கள், அதுக்குண்டான பூக்களை வந்து பூஜைக்கு அர்ச்சனையா நம்ம பயன்படுத்தும் போது அதை வந்து நம்ம அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ண முடியும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். நன்றி, வணக்கம். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
நிறைய தாந்திரிகம்.
என்னையும் நம்பி அவர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு பேசுறதுக்கு இந்த மேடையில. இதுதான் என்னோட முதல் பேச்சு.
கன்னி பேச்சு. இந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
இந்த கன்னி பேச்ச கதற மாதிரி இருக்குது நமக்கு. அப்படி இருக்கும்போது இந்த அடுத்த பேச்சு எந்த மாதிரி இருக்கும்? பயங்கரமா தான் இருக்கும். ஆ கரெக்ட், சிங்கம் மாதிரி இருக்கும். அதாவது தாந்திரிகம் கரெக்டா அருமையா சொல்லிட்டீங்க. ஒரு வியாதி வந்தா அந்த வியாதியை தீர்ப்பதற்கு என்ன இது, தலைவலி வந்தா என்ன பண்றது அப்படின்னு அழகா கேட்டீங்க. தலைவலிக்கு பன்னெண்டாம் இடம் என்ன? நீர் ராசி. நல்லா தண்ணி குளி குளிச்சோம்னா தலைவலி போயிடும். தொண்டை பிடிச்சிக்கிச்சு என்ன பண்ணணும்? இப்போ த தலை தொண்டைக்கு பன்னெண்டாம், தொண்டைன்னா ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்ன? மேஷம். மேஷத்துல நல்லா ஒரு காஃபி சாப்பிட்டா தொண்டை வலி சரியா போயிடும். இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தன்னுடைய பன்னெண்டாம் பாவத்தை போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டா அது ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு வியாதியை கிளியர் பண்ணிடலாம். அதனால வியா அது இதுதான் தாந்திரிகம், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தபடியாக.